வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-158, சனிக்கிழமை, மார்ச் 22 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். மதுரையில் தமிழக ஆளுமைகள் சந்திப்பு. சென்னையில் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா இல்லம் தேடி உள்ளம் நாடி. ஏப்ரல் 12 மதுரையில் நடைபெறவிருக்கும் தமிழக ஆளுமைகள் சந்திப்பிற்காக சென்னையில் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா, நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் ஆகியோர் மார்ச் 20 அன்று சென்னை அடையாறில் மேனாள் நீதிபதி எஸ். ஜெகதீசன், காட்டுப்பாக்கத்தில் மகரிஷி வித்யா மந்திர் செயலாளர் டாக்டர் பி. பெருமாள் சாமி, கிராமப்புற மேம்பாட்டுக்காக செயல்பட்டு வரும் திருமதி தீபமாலா, தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் ஆகியவர்களை சந்தித்து அழைப்பு விடுத்தனர் என்று திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். பட்டதாரிகளை உருவாக்குவதோடு பண்புள்ள இளைஞர்களை உருவாக்குவது நமது பொறுப்பு. சென்னையில் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்தாலோசனை. சென்னை சேத்துப்பட்டு MSSW கல்லூரியில் மார்ச் 20 அன்று நடைபெற்ற பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த லட்சிய பேராசிரியர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் பேராசிரியர் திரு பழனித்துரை, நல்லூர் வட்டம் திரு பாலு, திரு முத்துகிருஷ்ணன், திரு கௌதம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அப்போது கல்லூரி மாணவர்களின் நிலை பற்றி விரிவாக அனுபவங்கள் பகிரப்பட்டதோடு அவர்களை சமூக பொறுப்புமிக்கவர்களாக உருவாக்க வேண்டியதன் அவசியம் பற்றியும் பேசப்பட்டதென்றும், தொடக்கத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் திரு வெங்கடேசன் அவர்கள் நல்லூர் வட்டம் பற்றி அறிமுகம் செய்து வைத்தார். MSSW கல்லூரி பேராசிரியர் திரு ஜெர்ரி மகிழ்ச்சி உரையாற்றினார் என்று திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு தெரியுமா?
தெரியும் லவன். 9 மாத போராட்டத்திற்கு பிறகு வெற்றிகரமாக விண்வெளியில் இருந்து பூமிக்கு வந்துள்ளனர் விண்வெளி வீர பெண்மணி சுனிதா வில்லியம்ஸும் வீரர் புட்ச் வில்மோரும்.
அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், கனடா 1998ல இந்த 4 நாடும் சேர்ந்து ISS international space station, அதாவது அனைத்துலக விண்வெளி நிலையத்தை உருவாக்குனாங்க. அதுல நிறைய அறிவியல் சோதனைகளும் பராமரிப்பு பணிகளும் சரி பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதனால ஜூன் 5 2024 அன்று இந்த 2 விண்வெளி வீரர்களும் போயிங் ஸ்டார்லைனர் என்னும் விண்கலத்துல புறப்பட்டாங்க ISSக்கு.
போயிங் விண்கலம் உந்து விசை சிக்கல்களை எதிர்கொண்டதால் இருவரும் ISS போய்விட்டு விண்கலத்தை பூமிக்கு அனுப்பிவிட்டனர். இருவரும் விண்வெளியில் 286 நாட்கள் இருந்தனர். 121 மில்லியன் மைல்கள் பயணம் செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடேங்கப்பா, இந்த 9 மாசத்துல நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறைய முயற்சிகள் செய்து பயனில்லாம தோத்து போனாங்க. அவங்களுக்கு தான் எப்படி உணவு வந்துச்சு அந்த ரெண்டு பேருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் லவன். உணவுக்கும் நீருக்கும் மற்ற பொருட்களுக்கும் அவங்களுக்கு ஸ்பேஸ் எக்ஸின் கார்கோ தான் உதவி செய்தது.
அவர்களின் சாதனை மன உறுதி, தைரியம், விடாமுயற்சி மற்றும் எல்லையற்ற மனித உணர்வுகள் அனைத்தும் அவர்களின் சோதனையை சாதனையாக மாற்றியுள்ளது.
இறுதியாக ஸ்பேஸ் எக்ஸ் குழுவினர் டிராகன் விண்கலத்தில் சென்று இருவரையும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு மார்ச் 18, 2025 அன்று பூமிக்கு வெற்றிகரமாக தரையிறக்கினர்.
விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பாதுகாப்பாக திரும்பியது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை என்றும் நாசா, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வுக்கான அர்ப்பணிப்புக்கு இது ஒரு சான்றாகும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் ஐயா தெரிவித்துள்ளார்.
Reach for the stars with unwavering determination.
And you will discover the universe within yourself.
Sunita Williams சாதனை பற்றி லவன் குசன் பேச்சுக்கு அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு ஐயா பாராட்டு.
லவன் குஷன் கண்ணா, நேற்று வந்த சுனிதா வில்லியம்ஸை பற்றி இவ்வளவு டீட்டெயில்ஸ். இது பெரியவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நீங்கள் குழந்தைங்க இல்லை, உங்களை என்ன சொல்கிறேனே தெரில. நீங்கள் குழந்தையில இவ்வளவு மெச்சூரிட்டியாக அவங்கள பற்றி, அதை எப்படி அந்த விண்வெளி அந்த ஆராய்ச்சி மையம் எப்படி அமெரிக்கா ரஷ்யாவை சேர்ந்து உருவாக்குனது, இதுலேருந்து ஆரம்பித்து அவங்க என்ன சாப்பாடு எடுத்துட்டாங்க, அதை பற்றி எல்லா இத்தனை விதமான இவ்வளவு விதமான தகவல்களோட நேற்று வந்த சுனிதா வில்லியம்ஸை பற்றி இவ்வளவு தகவல்களோட நீங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வாழ்க வளமுடன்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தமிழகத்தில் முதன் முதலில் ISO சான்றிதழ் பெற்ற தேனி மாவட்டம் மாவட்ட பொறுப்பாளர் குறிஞ்சிமணி பெருமிதம். தேனி மாவட்டம் தமிழ்நாட்டின் தென்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ அமைந்த இயற்கை எழில்மிகு மாவட்டம். பெரியகுளம் வட்டத்தில் வைகை அணை, கும்பக்கரை நீர்வீழ்ச்சி, உத்தமபாளையம் வட்டத்தில் சுருளி நீர்வீழ்ச்சி ஆகிய முக்கிய சுற்றுலா தலங்களாக வளம் சேர்க்கின்றன. முல்லை, வைகை, வராக நதிகளால் பெரும் பகுதிகள் பச்சை பசேல் என்று இயற்கை அழகுடன் உள்ளது. இங்கு தேயிலை, காப்பி, ஏலக்காய், மாம்பழம், பருத்தி, திராட்சை போன்ற பயிர்களும் வளம் சேர்க்கின்றன. கொட்டக்குடியாறு தேனி மாவட்டத்தில் ஓடும் சிறிய நதி.
கண்ணகி கோயில் தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். தொழில்கள்: பருத்தி நூற்பாலைகள், சர்க்கரை ஆலைகள். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், உத்தமபாளையம் என 2 கல்வி மாவட்டங்கள் உள்ளன. தேனி மாவட்டத்தில் 6 நகராட்சிகள், 22 பேரூராட்சிகள், 130 ஊராட்சிகள் உள்ளன. இந்தியாவில் முதன்முறையாக சர்வதேச தரச்சான்று ISO 9001 பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. எங்கள் மாவட்டத்தில் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் நிறைந்த ஏராளமான வனநிலங்கள் உள்ளன. மாவட்டத்தின் நிலப்பரப்பில் சுமார் 33.70% காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இங்குள்ள காற்றின் தரமும் இயற்கையின் வசீகரமும் இணையற்றது. எரசக்கானூரில் 3 மாடுகளை கொண்டு 30 ஏக்கரில் இயற்கை விவசாயம் செய்து சாதனை படைத்துள்ள திரு நாட்ராயன் நல்லூர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறையின் மாநில பொறுப்பாளர். தொடர்ந்து எங்கள் மாவட்டம் 100 துறைகள் மூலம் முழுமை பெற்ற லட்சிய மாவட்டமாக உருவாக்குவதே எங்கள் இலக்கு என்கிறார் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
மணிமுத்தாறு இயற்கை வள பாதுகாப்பு மையத்தின் அதிகாரிகளுடன் நல்லோர் வட்டம் நெல்லை மண்டல பொறுப்பாளர்கள் சந்திப்பு. நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் திரு பசுபதி ஆகியோர் மணிமுத்தாறு இயற்கை வள பாதுகாப்பு மையத்தின் அதிகாரி திரு மதிவாணன் அவர்களை சந்தித்து காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது பற்றி பேசியதாக திரு வெங்கட் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.